வணக்கம் நேர்களே. சேலம் to பேலூர் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சூப்பரான விவசாய நிலங்க. ரொம்ப செழிப்பான செம்மண் பூமி. ரோடு பாயிண்ட்லேயே, தார் ரோடுலேயே பாயிண்ட்லேயே இந்த விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு தோட்டம். அதனோட விவரம் என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த தோட்டம் எங்கே இருக்குன்னா, பேலூர்லேருந்து குறிஞ்சி போகிற வழியிலைங்க, குறிஞ்சி போகிற ரோட்டில். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு ஒன்று இருக்குங்க. 1800 ஸ்கொயர் ஃபீட்டில் தார்ஸ் வீடு. இது சுற்றி காம்பவுண்ட் சுவர் இருக்குது, கார் பார்க்கிங் இருக்குது, பெரிய கேட் இருக்குங்க. இந்த வீடும் சேர்ந்து தான் கொடுக்குறாங்க. இதில் மொத்தம் 4 ஏக்கர் 16 சென்ட்டு இருக்குதுங்க. இந்த ஃபார்ம் ஹவுஸ் வேணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அதனால் இந்த இடத்த பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இதில் ஒரு மாட்டு கொட்டாய் இருக்குங்க. தென்னை மரம் ஒரு 400 தென்னை மரம் இருக்குங்க. காய்ப்பில் இருக்குது. ரொம்ப செழிப்பான செம்மண் பூமிங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப ரம்மியமாக இருக்குது. ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குங்க இந்த இடம் பார்க்கறதுக்கு. எவ்வளோ வெயில் இருந்தாலும் அந்த வெயிலோட இது தெரியாது, அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க அதை பார்க்கறதுக்கே. இதில் ஒரு மாமரம் இருக்குதுங்க, ஒரு பலாமரம் இருக்குது, ஒரு கிணறு இருக்குதுங்க, போர் ஒன்று இருக்குது, சொட்டு நீர் இருக்குங்க, சொட்டு நீர் பாசனம் இருக்குது. இந்த இடத்துல பாருங்கள், தேங்காய் இந்த இதுக்குள்ளே போட்டிருக்காங்க, நிறைய இருக்குதுங்க. அதை தட்டி வச்சு மறைச்சி வச்சுருக்காங்க. இடம் பார்க்குறங்க, பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. எல்லா தென்னை மரமும் காய்ப்பில் இருக்குது. 400 தென்னை மரம் இருக்குங்க இதில். மொத்தம் இதில் 4 ஏக்கர் 16 சென்ட்டுங்க. பேலூர் டு குறிஞ்சி போகிற ரோட்டில் இருக்குது இது. இதில் எல்லாமே தேங்காய் இருக்குங்க. மட்டையோடு இதை போட்டு இதை மூடி வச்சுருக்காங்க. எந்த அளவுக்கு காய்ப்பு இருக்குதுன்னு இதை பார்த்தாவே தெரியுதுங்க. செம்மண் பூமிங்க, ரொம்ப செழிப்பான செம்மண் பூமி. இதில் என்ன இது போட்டாலும் விளையுங்க. அவ்வளோ அருமையான பூமி இது. இதை வாங்குறவங்க இது எந்த ஆல்ட்ரேஷனும் பண்ண வேணாங்க, அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம்.
இதனோட ரேட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் 63 லட்சம் சொல்கிறாங்க. உடன் கிரையனா கொஞ்சம் குறைச்சி கொடுப்பாங்க. குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. டெரஸ் வீடுங்க. இந்த டெரஸ் வீடு பார்த்திங்கன்னா 1800 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டின வீடு. கார் பார்க்கிங்கோடு வச்சுருக்காங்க. இந்த இடத்த வாங்குறவங்க ஃபார்ம் ஹவுஸ் கட்டணுன்றது இல்லைங்க, இந்த வீட்டையே யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல பெரிய வீடுங்க, 1800 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டின வீடு. இதில் ஃப்ரீ சர்வீஸு, EB connection இருக்குங்க. இதில் ஒரு கிணறு, ஒரு போர் இருக்குங்க. சொட்டு நீர் பாசனம் இது எல்லாமே இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தோட்டம் பிடிச்சிருக்கு, இதை வாங்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் mobile நம்பர் தரேங்க. அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி இந்த தோட்டத்தை வந்து நீங்கள் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.